பதவிக்கு ஒருபோதும் ஆசைப்பட்டது கிடையாது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வைஷ்ணவி இணைவதாக அறிவிப்பு. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த வைஷ்ணவி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இன்று அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். கடந்த மே மூன்றாம் தேதி தவெகவில் இருந்து விலகியதைத் தொடர்ந்து சமூக பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். பதவிக்கு ஆசைப்படாமல் மக்களுக்கு உதவுவதே தனது நோக்கமாக வைத்துக்கொண்டு செயல்பட்டு வந்ததையும் அவர் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு கட்சிகளிடமிருந்து அழைப்புகள் வந்தபோதும் எந்த ஒரு தவறான முடிவையும் எடுக்காமல் நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு திமுகவின் வளர்ச்சி பணிக்கே தன்னையும் குடும்பத்தையும் அர்ப்பணிக்க முடிவெடுத்ததாக அவர் தெரிவித்தார். திமுகவின் வளர்ச்சியும் மு க ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்தும் சமூக நல அரசியலும் தான் தேர்வு செய்ய காரணமாக அமைந்ததாகவும் கூறியுள்ளார். திமுகவில் தனது அம்மா கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வந்ததையும் தன்னுடைய அரசியல் பயணத்திற்கு உறுதுணையாக இருந்ததையும் சமூக ஊடகங்களில் சிலர் மேற்கொண்ட தரக்குறைவான விமர்சனங்களும் தன்னையும் குடும்பத்தையும் பாதித்துள்ளதாகவும் அவர் வருத்தம் தெரிவித்துள்ளார். கருத்தை கருத்தாகவே எதிர்கொள்வோம், களத்தில் சந்திப்போம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். திமுகவில் இணைந்ததற்கு பின்னர் முன்னாள் அமைச்சர் மற்றும் மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ரவி, மாநகர் மாவட்ட செயலாளர் கார்த்திக், தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், கவுண்டம்பாளையம் பகுதி செயலாளர் சரத் விக்னேஷ் உள்ளிட்ட பலருக்கும் அவர் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். நான் தொடர்ந்து என் சமூக பணியை முழு வீச்சுடன் திமுகவில் இருந்து தொடர்ந்து செய்வேன் என உறுதியுடன் வைஷ்ணவி தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
நான் வைஷ்ணவி, கவுண்டம்பாளையம் பகுதியிலேருந்து. தாவேக்கால ஒரு ஒரு வருட காலமாக பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக யூத் அண்ட் பாலிட்டிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்தோம். ஆனால் அது திருப்தி தான் எங்களுக்கு மிச்சம். யூத் அண்ட் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறத சுத்தமாக அவங்க ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில் இணைஞ்சிருக்கேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இப் இன் இன்றைய தினம் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகம் வழியாக என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படி.